துயரப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு தான் நபிகளாருடைய
வாக்கு
வந்து வாழ்ந்து காமிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் போதிக்கிறது அவர் தான். கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் வந்து இந்த இஸ்லாத்தை போதிக்கிறதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட காலம். அவர் அனுப்பப்பட்டதே வந்து இஸ்லாத்தை போதிக்கிறதுக்காக தான் கடவுள் அனுப்பப்பட்டவர். அவர் ஆக்சுவலாக படிக்காதவர், எழுத படிக்க தெரியாது. ஆனால் அவர் அவர் தான் வந்து அதை எழுதியிருக்கார் அப்படின்னா நம்ப முடியாது. ஏன்னா அவ்வளவு வந்து கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை, எல்லா காலங்களுக்கும் ஏற்ற மனித குலத்துக்கு இன்னும் வந்து ஐம்பதாயிரம் வருஷம் இல்லை ஐம்பது லட்சம் வருஷம் வந்தாலும் அன்னைக்கு இருக்கிற மக்களுக்கும் பொருந்தும், பொருந்தக்கூடிய வகையில கொடுக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய நேரடியான வார்த்தை இது.
பொருந்தக்கூடிய வகையில் ம்
அப்ப என்னன்னா, இந்த எப்படி உயிரை வந்து கொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றாங்க. ஆனா இஸ்லாத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சாப்பிட்றோமே, ஹலால் சாப்பிடலாம்னு சொல்றாமே, அப்ப இது பாவம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா விதமான உயிரினங்களும் மனிதனுக்கு தான். மனிதன் தான் கடைசி படைப்பு. எண்பத்தி நான்கு லட்சம் வகையான ஜீவராசிகளை அல்லாஹ் படைக்கிறாரு. அல்லாஹ் படைச்சிட்டு கடைசி படைப்பாக தான் மனித படைப்பு படைக்கிறாரு. அதுலயும் கடைசி படைப்பு பெண் படைப்பு தான். ஃபர்ஸ்ட் ஆண், அப்புறம் கடைசி பெண். அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள், மலைகள், தாவரங்கள், கிணறுகள், அதாவது எல்லா உயிரினங்களும் எதெல்லாம் இருக்கோ இது எல்லாமே மனிதனுக்காக மட்டும்தான். மனிதன் தான் உச்சக்கட்ட படைப்பு. இறைவனது உச்சக்கட்ட படைப்பு மனித படைப்பு. இறைவனுக்குள் இருக்கும் எல்லா விதமான சக்திகளும் ஒருங்கிணைத்து படைக்கப்பட்ட படைப்பு தான் மனித படைப்பு. அப்ப எல்லாமே மனுஷனுக்காக மட்டும்தான். அப்போ ஒரு உயிரை தேவையில்லாமல் கொல்லக்கூடாது, தேவையில்லாமல் துன்புறுத்தக்கூடாது. ஆனால் உணவுக்காக அதை நாம கொல்லலாம். உணவுக்காக அதை நாம கொல்லலாம்.
கொள்ளலாம்
அப்ப அந்த உணவுக்காக கொல்லலாம் அப்படிங்கும்போது ஒரு ஐந்து விதமாக சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது, பன்றிக்கறி. மற்றொன்று தானாக இறந்து போனதை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து மிருகங்களை கொன்று சாப்பிடக்கூடிய மிருகங்கள், இப்போ வந்து மானை வந்து சிங்கம் கொள்ளுது இல்லையா, அந்த சிங்கக்கறியை நம்ம சாப்பிடக்கூடாது, சிங்கத்தை நம்ம சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கப்படாததை சாப்பிடக்கூடாது. ரத்தம் இருக்கு இல்லையா, ரத்தம் ரத்தம் இருக்கா இல்லையா, அதை சாப்பிடக்கூடாது.
இருக்கு,
இப்போ ஆட்டு ரத்தம் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து எது எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போ இதை வந்து வெளில நம்ம கழுத்தை அறுக்கும் பொழுது வலிக்குமா வலிக்காதா?
கண்டிப்பாக
வலிக்கும் இல்லையா? ஆனா ஹலால் என்பது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வலி வந்து மூளைக்கு தெரியணும்னா உணவு குழாயும் மூச்சு குழாயும் சேர்த்து ஒரே நேரத்தில் எப்படிங்க செகண்ட்ல டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க. எப்படி ஒரே ஒரு செகண்ட்ல டக்குன்னு கட் பண்ணுவாங்க.
ஒரே ஒரு
அந்த மாதிரி கட் பண்ணும் பொழுது அந்த மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் பார்த்தீங்க அப்படின்னா அது உடனே கட் ஆயிரும், ரத்த ஓட்டம் கட் ஆயிரும். ஸோ மூளைக்கு வந்து வலி தெரியாது, மூளைக்கு வலி முழுக்க முழுக்க தெரியாது, முழுக்க முழுக்க தெரியாது.
வழி தெரியாது.
இப்போ நீங்க ஒர்க் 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 அழுத்தி வச்சோங்களே, அது வந்து துடிக்க ஆரம்பிக்கும்.
அப்போ
அது வந்து மூளைக்கு வந்து தெரியும், வலி துடிக்கும்.
ம்
ஆனா டக்குன்னு ஒரே செகண்ட்ல கட் பண்ணும் பொழுது மூளைக்கு வலி தெரியாது. அப்போ சுவாச குழாய்க்கும் மூளைக்கும் போகக்கூடிய ரத்த குழாயை ஒரே நேரத்தில் கட் பண்றது அப்படிங்க செகண்ட்ல. அப்போ எதுவுமே தெரியாது, வலி தெரியாமல் அது இறந்துரும். அது உணவுக்காக பயன்படுத்துறோம். இருந்தாலுமே அதுல கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த அலைகள் வந்து அந்த வலிகளுடைய அலைகள் வந்து அதுல ரத்தத்துல பதிஞ்சிருக்கும். அதனாலதான் ரத்தத்தை வந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்றாரு. இப்ப நம்ம சாதாரணமாக இப்படி அறுக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த வலி துடிக்குது இல்லையா, வலியில துடிக்கும் பொழுது அந்த வலி உணர்வுகள் வந்து அந்த தசைகள் எல்லாம் போய் வந்து பரவ ஆரம்பிக்கும்.
ம்
தசைகள் எல்லாம் போய் அந்த வலிகள் வந்து பதிஞ்சிரும். அது வந்து கஷ்டப்படுதல், ஐயோ வலிக்குது, அந்த அந்த தசைகள்ல பதிஞ்ச அந்த வலியோட இருக்கக்கூடிய அந்த அதை நம்ம சாப்பிடும் பொழுது எதிர்மறையான விளைவுகள் நமக்கு ஏற்படுத்தும்.
ஓ
ஆனா ஹலால் அப்படிங்கிற அந்த இறைத்தன்மையான அந்த நிகழ்வுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க வலி தெரியாமல் அது கட்டாகும் பொழுது எந்த விதமான வலிகளும் தசைகள்ல பதியாது.
பதியாது
ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் இருக்கும், அது ரத்தத்துல மட்டும்தான் இருக்கும். அதனால அது வேண்டாம்னு சொல்றாரு. அது மட்டும் ரத்தத்தை ரத்தங்கள்ல நிறைய கிருமிகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா ரத்தம் தான் நம்ம உடம்புல எல்லாமே, கிருமிகளை கொண்டு போறதும் சரி, கழிவுகளை கொண்டு போறதும் எல்லாமே கொண்டு போய் கெட்ட ரத்தம் போய் நல்ல ரத்தம் மாறுது இல்லையா எல்லாமே.
எல்லாமே.
அதனாலதான் பிளட் வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது.
கண்டிப்பா
இதை வந்து அறிவியலுக்கு வந்து உட்படுத்துறாங்க. அது எப்படி வந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது வலி ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு மேலை நாடுகள்ல அதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க.
ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது
அந்த மாதிரி பண்ணும் பொழுது ஒரு செடியை வெட்டுறாங்க, ஒரு ஆட்டை வெட்டுறாங்க. இந்த செடியில பதிவாகக்கூடிய அந்த அலைகள் இருக்கு இல்லையா, அது ஆட்டை வெட்டுறதை காட்டிலுமே மூன்று மடங்கு அதிகமா இருக்காம்.
ம் அதிகமா இருக்கு. ஆஹா,
இது வந்து அறிவியல். ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது உணவுக்காக நாம் அதை சாப்பிடலாம், அதுதான் சொல்லப்படுகிறது.
சாப்பிடும்
அதனாலதான் ஹலால் ஹலால் நம்ம வந்து சொல்றோம். அதை வந்து இதெல்லாம் வந்து சொன்னா மக்களுக்கு புரியாது, ஏத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் ஒரே விஷயம், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அதுதான் ஹலால் நினைக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள இவ்வளவு அறிவியல் இருக்கு.
இருக்கு உள்ள. கண்டிப்பா.
அதனாலதான் நான் என்னோட நிகழ்ச்சியில் நான் சொல்றது எல்லாமே மட்டன் சிக்கன் நல்லா சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க, ஆனா ஹலால் மட்டும் சாப்பிடுங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம்
இப்போ நம்ம இந்துக்கள் வெட்டும்போது என்ன நடக்குதுன்னா, அது வந்து போட்டு அறுக்கும் பொழுது அது வலி வந்து அதில் பதிவாயிரும்.
எல்லா உறுப்புகள்லையுமே பதிவாயிரும்.
ஆமா ஆமா பதிவாகுது. அதனாலதான் வந்து நான் சொல்றது மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் ஹலால் சாப்பிடுங்க. ஹலால் சாப்பிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்றது காரணம் அதுதான்.
கண்டிப்பா.
அதனால ஹலால் சாப்பிடும்பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இல்லை உங்களுக்கு ச- சைவம் பிடிக்கும் அப்படின்னா மட்டன் சிக்கன் தவிர்த்துட்டு வேர்க்கடலை, தேங்காய், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி, நெய், கிழங்கு.